வணக்கம், நான் கோகுல். Bengaluru சிட்டில தண்ணீர் பற்றாக்குறை போயிட்டு இருக்க அந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. Bengaluru சிட்டில இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்களா இருக்கட்டும், சாதா நிறுவனங்களா இருக்கட்டும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க போறாங்க. முக்கியமா அவங்க கம்பெனியில பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், ஸோ அந்த ஊழியர்கள் வந்து அந்த நிறுவனங்கள் கிட்ட போயிட்டு சில கம்ப்ளைண்ட்டை வந்து பதிவு பண்றாங்க. சார், இங்க தண்ணீர் பற்றாக்குறை என்பது போயிட்டு இருக்கு, அதனால எங்களோட அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியல, அதனால நீங்க தான் எங்களுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த நிறுவனங்கள் கிட்ட கேட்ட போது அந்த நிறுவனங்கள் வந்து இப்ப நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதே சமயம் சில மீடியாக்கள் வந்து பெங்களூர்ல தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு சில கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த தண்ணீர் பற்றாக்குறையை பற்றி சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதை பத்தியும் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுவும் இல்லாம சோசியல் மீடியா நெட்வொர்க்ல சில பதிவுகள் வந்து நிறைய நபர்கள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதாவது Bengaluru சிட்டி வந்து day zero வை நோக்கி வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக நீங்க வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. Bengaluru சிட்டில இந்த water crisis, தண்ணீர் பற்றாக்குறை வந்து எந்த அளவுக்கு தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு, இதுக்கு வந்து பொலிட்டீஷியன் வந்து என்னென்ன சப்போர்ட் எடுக்கிறாங்கன்ட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. Welcome to Gokul Tag. இந்த வீடியோவை வந்து இடைவிடாம பாருங்க. கண்டிப்பா Bengaluru சிட்டில போயிட்டு இருக்க இந்த தண்ணீர் பற்றாக்குறை எதனால எப்படி அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. முதல்ல Bengaluru சிட்டின்னு சொல்லும் போது நம்ம இந்தியாவிலேயே நிறைய ஐடி கம்பெனிஸ் ரொம்ப வளர்ந்த ஒரு சிட்டி தான் Bengaluru சிட்டி. சிலிகான் வேலின்ட்டு கூட Bengaluru சிட்டிக்கு வந்து இன்னொரு பெயரை வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சிட்டி இந்தியாவுக்கு. பட் சிட்டில இப்ப ரீசெண்டா அந்த I T companies, start up companies எல்லாம் Bengaluru நிறைய இருக்கு பாத்தீங்களா. அதுல வந்து பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் வந்து அவங்க வந்து அன்றாட குளிச்சுட்டு ஸோ சமையல் செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அன்றாட பணிகளை வந்து செய்ய முடியலை. ஸோ அதனால அந்த கம்பெனிஸ் கிட்ட போயிட்டு அந்த ஊழியர்கள் வந்து முறையிடுறாங்க, சார் எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பெனிஸ் வந்து இப்போ வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே உங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக எவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, நீங்களாம் உங்களுடைய நேட்டிவ்க்கே போயிடுங்க, நேட்டிவ்க்கே போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்க. அந்த மாதிரியான ஒரு அறிவுறுத்தலை வந்து ஊழியர்களுக்கு அந்தந்த நிறுவனங்கள் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. ஸோ இது வந்து அந்த ஊழியர்களுக்கு மத்தியில வந்து ஒரு வகையான புன்னகையை வந்து வரவழைக்கின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அந்த அவங்க வந்து எதை வந்து அவங்க வந்து முன்னிறுத்தி பேசுறாங்கன்னா, அதாவது நம்ம கோவிட் நைன்டீன் அப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணாங்க இல்லையா, நிறைய ஐடி கம்பெனியில பணிபுரியக்கூடிய ஊழியர்கள். ஸோ அதே மாதிரி நீங்க இப்போ வந்து Bengaluru சிட்டில வந்து தண்ணீர் பற்றாக்குறை வந்து போயிட்டு இருக்கு, அதனால நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுங்க, எப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தீருதோ அன்னைக்கு எல்லாரும் ஆஃபீஸ் வாங்க அப்படின்ற மாதிரி Bengaluru ல இருக்கக்கூடிய சில கம்பெனிஸ் வந்து நிறைய ஊழியர்களுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற அந்த ஃபெசிலிட்டியை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் சில மீடியாக்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சில மீடியாக்கள் போயிட்டு போயிட்டு சில கொஷின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த தமிழ்நாட்டவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நான் Bengaluru க்கு வந்து இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருடங்கள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய ஒரு தண்ணீர் பஞ்சத்தை வந்து பார்த்ததில்லை, தண்ணீர் பற்றாக்குறையை வந்து பார்த்ததில்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து தண்ணீர் பற்றாக்குறையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தண்ணீர் பற்றாக்குறை வந்து இங்க இருந்துகிட்டு இருக்கு. மணித்துளிகள் அளவுல தான் தண்ணி என்பது ஒரு நாளைக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காவிரி தண்ணி தண்ணி என்பது எங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
அதுவும் இல்லாம இந்த டேங்கர் லாரியில இருந்து தண்ணி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் அப்போ தண்ணி நல்லா கிடைச்சிட்டு இருக்கும்போது பேசிக்கா வெறும் அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் தான் எழுநூறு ரூபாய் தான் வாங்கிட்டு இருந்தாங்களாம் அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் இருந்து. பட் இப்ப தண்ணீர் பற்றாக்குறை அதிகமானதுல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் அதிகமா சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து புரிய வந்தது. அதே சமயம் இந்த சோசியல் மீடியா நெட்வொர்க்ல எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதாவது Bengaluru சிட்டி வந்து டே ஜீரோவை வந்து நோக்கி போயிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே. இந்த day zero அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்றது பார்த்தோம்னா, அந்த சிட்டி வந்து கடைசி சொட்டு தண்ணீரை நோக்கி போகக்கூடிய அந்த விஷயம் தான் day zero அப்படின்ற ஒரு அர்த்தம். அந்த சிட்டில கிடைக்கக்கூடிய கடைசி சொட்டு தண்ணி தான் day zero அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பொருட்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணீர் பற்றாக்குறை என்பது இந்த மாதிரி Bengaluru சிட்டில வந்து இதே மாதிரியே போயிட்டே இருந்ததுன்னு வைங்களேன். ஸோ கடைசியில மொத்த தண்ணீரும் தீர்ந்து அங்க வந்து day zero அப்படிங்கிற அந்த அறிவிப்பு என்பது வெளியாகும் என்று நிறைய சமூக ஊடகர்கள் வந்து அதை பத்தி வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது கஷ்டமா இருந்தது. ஸோ அது போன்ற ஒரு நிலைமை வந்து வராது. ஸோ அதுக்கு முன்னாடி கண்டிப்பா நிறைய ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதுவும் இல்லாம அங்க பெங்களூருல இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் சார்ந்த நபர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த தண்ணி மேல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டாங்க. ஸோ பாருங்கப்பா, யாரும் கார் கீரெல்லாம் கழுவக்கூடாது, ஸ்விம்மிங் பூல்ல யாருமே தண்ணி வச்சிருக்க கூடாது. அதுவும் இல்லாம நீங்க எல்லாம் வாட்டர் பியூரிஃபையர் வீட்டுல வந்து வச்சிருந்தீங்கன்னா அந்த வாட்டர் பியூரிஃபையர்ல இருந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை வந்து வச்சுக்கிட்டு மிச்சம் வேஸ்டேஜான தண்ணியை வந்து வெளியே விடும் பாத்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு பாத்ரூம் யூஸ் பண்ணணும், சாமாக்கு யூஸ் பண்ணணும்ட்டு நிறைய சஜஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் சார்பாக சொல்லப்பட்டிருந்தது. அதே சமயம் ரெஸ்ட்ரிக்ஷனும் போட்டாங்க அவங்க. என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஸோ அதெல்லாம் தான். அதுவும் இல்லாம இந்த மால்களுக்கு முன்னாடி இந்த வாட்டர் ஃபவுண்டைன் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, ஸோ தண்ணீர் அழகா பீச் அடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டி, அது போன்ற அழகு சாதன விஷயங்கள் கூட இருக்கக்கூடாது தண்ணீர் சம்பந்தப்பட்டு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து போட்டாங்க. அதை மீறி நீங்க யாராச்சும் பண்ணீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைன் போடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் இல்லாம நிறைய குரோர்ஸை வந்து அவங்க வந்து செலவு பண்ணியிருந்தாங்க. Bengaluru கவர்மெண்ட் சைடுல இருந்து ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிஷியன் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஒரு பிரஸ் வந்து அவர்கிட்ட போயிட்டு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. அதாவது இந்த மாதிரி தண்ணீர் பற்றாக்குறை போயிட்டு இருக்கு, அது எப்படி சார் இந்த இடத்துல வந்து நீங்க ஃபேஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு வந்து அந்த பொலிட்டிஷியன் வந்து என்ன சொல்றாருன்னா, தண்ணீர் பற்றாக்குறை இருக்குதாம்பா, ஆனா நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் பெரிய தண்ணீர் பற்றாக்குறை எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரஸ் வந்து டிப்ளமேட்டிக்கா கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஸோ அப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி குடிப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து பதிவு பண்றாரு. இங்க வந்து இந்த பிரச்சனை, இந்த தண்ணி பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ரெண்டு ஸ்டேட்டை தான் பாதிப்பு அடைய வைக்குது. ஒன்னு தமிழ்நாடு, இன்னொன்னு கர்நாடகா. ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த தண்ணி பிரச்சனையை வச்சு இங்க வந்து நிறைய அரசியல்வாதிகள் அரசியல் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இது வரைக்கும் இதுக்கு வந்து கரெக்டான தண்ணீர் பங்கீடு என்பது கரெக்டா வழங்கவில்லை என்றதுதான் இங்க வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஓப்பனா பேசிடுவோமே. அதே சமயம் பெங்களூருக்கும் நம்ம சென்னைக்கும் ஒரு கம்பேரிசன் வந்து பார்த்தோம்னா Bengaluru வந்து மக்கள் தொகை அடர்த்தி என்பது ரொம்ப அதிகமாகவே இருக்கு அந்த சிட்டில. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்று கோடி நபர்கள் வந்து அந்த Bengaluru சிட்டில வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய Bengaluru சிட்டில வந்து தண்ணீர் பற்றாக்குறை என்பது இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு இல்லையா? இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்க்கும்போது நம்மளுடைய சென்னை சிட்டி வந்து கொஞ்சம் கடல் பக்கத்திலேயே நம்மளுக்கு கொஞ்சம் வாட்டர் ரிசோர்சஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. பட் Bengaluru என்பது ஒரு மேடான ஒரு பகுதியில வந்து இருக்குது. ஸோ அவங்க முக்கியமா எதை சார்ந்து இருக்க வேண்டும் என்றால் காவேரி தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அது அந்த ஆத்துல இருந்து காவிரி ஆற்றில இருந்து அவங்களுக்கு வந்து தண்ணீர் என்பது போதுமான அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் அவங்க கிரவுண்ட் வாட்டரின் மூலமாக தான் அவங்க வந்து சர்வைவல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அது போன்றுதான் அங்க இருக்கக்கூடிய கவு அங்க இருக்கக்கூடிய Bengaluru சிட்டி வந்து சர்வைவல் பண்றாங்க. இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட் வாட்டர் வந்து ஃபுல்லா ட்ரையே இருக்கு. ஸோ எத்தனையோ அடி ஆயிரம் அடிக்கு வந்து இந்த போர்வெல் போட்டாலும் அவங்களுக்கு வந்து தண்ணீர் என்பது கிடைக்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. அதனாலதான் இப்போ வந்து தண்ணீர் பற்றாக்குறை என்பது அந்த இடத்துல வந்து காணப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே சமயம் காமனா காணக்கூடிய ஒரு விஷயம் அது வந்து நம்ம சென்னையா இருந்தாலும் சரி பெங்களூருவா இருந்தாலும் சரி, ஸோ சிட்டியில இருக்கக்கூடிய முக்கியமான ஏரி குளங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அங்க வந்து பெருசு பெருசா பில்டிங் கட்டுறது. ஸோ அந்த மாதிரி பில்டிங் கட்டுறதால என்ன ஆகும்னா தண்ணீர் தண்ணீர் நிலைகள் வந்து இல்லாம, ஸோ அந்த நீர்நிலைகள் இல்லாததால என்ன ஆகும்னா அங்க இருக்கக்கூடிய மொத்த நிலங்களும் அப்படியே வறண்டு போயிடும். சூரியனுடைய அந்த வெப்பத்தின் காரணமாக வறண்டு போயிடும். தண்ணீர் என்பது கிடைக்கவே கிடைக்காது. பட் அதுவே நீர்நிலைகள் இருந்ததுன்னு வைங்களேன், ஏரி குளங்கள் வந்து இருந்ததுன்னு வைங்களேன், தண்ணீர் அதிகமா ஊறும் அந்த இடத்துல, பக்கத்துல இருக்கக்கூடிய போர்வெல்ஸுக்கெல்லாம் தண்ணி கிடைக்கும். அதனாலதான் இது போன்ற ஏரி குளங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாம அதை வந்து பேணி பாதுகாக்க வேண்டும். ஃபியூச்சர்ல இருக்கக்கூடிய நமக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த சந்ததியினருக்கு வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து கத்துறது இதுக்குதாங்க. அதுவும் இல்லாம global warming, carbon dioxide வெளிப்பாடு, அதுக்கப்புறம் கம்பெனிஸ்ல இருந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளிப்பாடு, இது போன்ற விஷயங்கள்லாம் போயிட்டு ஓசோன் லேயர் இது போன்ற இந்த லேயர்ஸ் எல்லாம் பாதிப்படைய வச்சு ஸோ சூரியனுடைய அந்த வெப்பம் என்பது அதிகமாக இந்த பூமியின் மேல படும்போது கண்டிப்பா ட்ரைனஸ் என்பது ஏற்படுங்க. ஸோ அதனாலதான் சொல்றாங்க குளோபல் வார்மிங் வந்து எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் வந்து செழிக்கும். ஸோ இப்போ வந்து சொகுசா நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல பாதிப்புகள் என்பது பெரிதும் இருக்குங்க. அதே சமயம் இந்த மரங்கள் நடுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா மரங்கள் என்பது நமக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம நம்ம நம் நிறைய பேர் இருக்கோம் இல்லையா, நம்ம வீடு பக்கத்துலயே நிறைய இடங்கள் வந்து இருக்கு. ஸோ நம்ம எத்தனை மரங்களை வந்து நட்டோன்ட்டு தான் நம்ம வந்து பார்க்கணுங்க. ஸோ நம்ம எத்தனை எத்தனை மரங்களை வந்து நட்டோம் அப்படிங்கிற ஒரு வரலாறு என்பது நம்ம பின்னாடி வந்து இருக்கணும். என்னடா இவன் பூமரங்கள் மாதிரி பேசிட்டு இருக்கானேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த குளோப் இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகம் ஒவ்வொரு நாளைக்கும் இந்த பொல்யூஷனால ரொம்ப மாறுபட்டு வந்துகிட்டு இருக்கு. வெயில் காலத்துல அதிகமா வெயில் அடிக்கும், மழை காலத்துல அதிகமா மழை பெஞ்சு வெள்ளத்துல தத்தளிப்போம். ஸோ அது போன்ற ஒரு காலநிலை மாற்றம் என்பது ஏற்படும். ஸோ அதனால்தான் இங்க வந்து ஸோ சராசரியாக போகக்கூடிய அந்த விஷயங்கள், கரெக்டா போகக்கூடிய அந்த விஷயங்கள், இயற்கைக்கு சம்பந்தப்பட்டு கரெக்டா போகக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டா தான் போகணும். அதுல மாறுபாடு வந்துன்னா நம்மகிட்டயும் மாறுபாடு என்பது அந்த இயற்கை வந்து ஏற்படுத்தி விடும். இது போன்ற நிறைய நல்ல வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா Gokul Tag channel வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல வந்து தினமும் ஒவ்வொரு வீடியோ வந்து கண்டிப்பா வந்துடும். கரண்ட் அஃபேர்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க அந்த விஷயங்கள். ஸோ அதனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அப்ப அதனால இந்த கமெண்ட், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இது போன்ற விஷயங்கள் பண்ணீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்.
ஸோ அதனால அதை நீங்க பண்ணிடுங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். Bye friends.